ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்னைக்கு என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா, தனுசு ராசி நேயர்களுக்கான முக்கியமான மாற்றங்கள் என்னென்ன அப்படின்றது தான். அதுவும் ஜனவரி மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு ஏற்படக்கூடிய மாற்றங்கள் எப்படி இருக்க போகுது, என்னென்ன விஷயங்கள் நீங்கள் செய்ய போறீங்க, என்னெல்லாம் செஞ்சால் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி நிறைய தகவல்களோட இந்த பதிவு இருக்க போகுதுங்க. ஸோ வீடியோவை எங்கேயும் ஸ்கிப் பண்ணிடாமல் தொடர்ச்சியாக பார்த்து பயன்பெறுங்க. பொதுவாக ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுக்குமே காரணமாக இருக்கக்கூடியதுன்னா கிரகங்கள் தான். கிரக நிலைகள் நல்லா கூடி இருக்காங்க அப்படிங்கும்பொழுது நமக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். அதே கிரகங்களே தேவையில்லாத கிரகத்தோட சேர்ந்து இருக்காங்க, இல்லை அப்போனண்ட்டாக இருக்காங்க அப்படிங்கும் பொழுது நமக்கு என்னெல்லாம் எதிர்பார்க்காம இருந்தோமோ அதெல்லாமே நடந்து முடிஞ்சிடும். ஸோ எதிர்பாராத நிறைய பல திருப்பங்களானது நடக்கும். இது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு நடக்குது அப்படின்னா எல்லாத்துக்குமே முழுக்க முழுக்க காரணமாக இருக்கக்கூடியதுன்னா இந்த நவ கிரகங்களுடைய செயல்பாடுகள் தான். கிரகங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒவ்வொரு கிரகத்துக்குமே தனித்துவமான தன்மைகள் இருக்கும். அதனுடைய தன்மைகளுக்கு ஏற்ப தான் பலன்களை வந்து கொடுக்கும்னு சொல்லுவாங்க. அப்போது ஒவ்வொரு மாதத்துக்குமே ஒரு மனிதனுக்கு பலன்கள் எப்படி கிடைக்கும் ஒரு நபருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கணுன்னா அவங்களுக்கு அந்த டைமில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள் தான் முதல்ல பார்க்க வேண்டியது. ஸோ கிரக நிலைகள் எப்படி இருக்கும், அதுக்கேற்ற பலன்கள் அந்த டைமில் கிடைக்கும். எந்தெந்த கிரகம் எந்த இடத்துல இருக்காங்க, என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகிறாங்க அப்படின்றத அதன் மூலமாக மட்டும்தான் கணிக்க முடியும். அது மாதிரி ராசியின் அடிப்படையில் என்ன கிரகங்கள் இருக்கோ அதை வைத்து கணிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு பொது பலன்களை தான் தனுசு ராசினியர்களுக்கு நம்ம வந்து பார்க்க போகிறோங்க. ஸோ இது வந்து முழுக்க முழுக்க பொது பலன்கள் மட்டும்தான். தனிப்பட்டு இன்னும் ஜாதக ரீதியாக பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து தெளிவாக தெரியும். ஸோ பொது பலன்கள் அப்படிங்கும் பொழுது ஒரு ஐம்பது அறுபது சதவீதம் சரியாக இருக்கும். மற்றபடி பார்க்கும் பொழுது வித்தியாசப்பட தான் செய்யும். ஒவ்வொரு நபருக்குமே வித்தியாசப்படும். ஏன்னா எல்லாருக்கும் எல்லா தசாபுத்திகளும் ஒரே மாதிரி இருக்கிறது கிடையாது, எல்லாரும் ஒரே நட்சத்திரத்துலேயும் இருக்கிறது கிடையாது, ஒரே லக்கணத்தில் இருக்க போகிறது கிடையாது. ஸோ அப்படிங்கும் பொழுது தனுசு ராசி நேயர்களே ரெண்டு பேர் மூணு பேர் இருக்கீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி வந்து நடக்கத்தான் செய்யும். இதை எல்லாத்தையும் மீறி நீங்கள் உங்களுக்கான விஷயங்களை தெளிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மட்டும்தான் வந்து உங்களுக்கு கை கொடுக்கும். ஸோ மறக்காமல் அதையும் வந்து செக் அவுட் பண்ணிக்கோங்க. பிறந்த ஜாதகம் எதுவுமே வந்து எங்கள்கிட்ட கிடையாது, ஆனால் எங்களுக்கு எப் என்ன நடக்குதுன்றதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஆர்வம் இருக்குன்னாலும் மறக்காமல் நீங்கள் வந்து இந்த நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. அவங்க கேட்டிருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் சேர்த்து நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா பலன் பார்ப்பாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு எளிமையான முறையில் உங்களுடைய ஜாதகத்தையே நீங்கள் வந்து தெரிஞ்சுக்க முடியும். அதாவது இருந்த இடத்துல இருந்தே உங்களுக்கு அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்றத அவங்க பார்த்து சொல்லிடுவாங்க. ஸோ மறக்காமல் இதையும் பயன்படுத்தி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம அமாவாசை எவ்வளவு சிறப்பானது அப்படின்றத பார்த்துட்டு அமாவாசைக்கு அப்புறமா என்னென்ன பலன்கள் தனுசு ராசினியர்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்றதையும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக அமாவாசை அப்படின்னாலே முன்னோர்களை வழிபாடு செய்யக்கூடிய நாள் தான். மாதம் மாதம் அமாவாசை வந்தாலுமே கூட ஒரு சிலர் மாதம் மாதம் அமாவாசை விரத முறைகளை வந்து இருக்கிறது கிடையாது. அப்படி இருக்க முடியாதவர்கள், தவறியவர்கள், இல்லைன்னா வீட்டில் இருந்து பிரிந்து போனவங்க, எப்போ இறந்தாங்க எங்கே போனாங்கன்னே தெரியாதவங்களுக்கெல்லாம் நீங்கள் திதி தர்ப்பணங்கள்லாம் கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றீங்கன்னா அதுக்காக பயன்படுத்தக்கூடிய மிக முக்கியமான அமாவாசைகளில் ஒன்று தான் வரக்கூடிய ஜனவரி பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு உருவாகி இருக்கக்கூடிய தை அமாவாசை.
இந்த தை அமாவாசைக்கு நிறைய சிறப்புகள் இருக்குங்க. அமாவாசை அப்படின்னாலே ஒரு ஸ்பெஷலான ஒரு நாள் தான். அதுலேயும் இந்த தை அமாவாசை சொல்லவா வேணும், மிகப்பெரிய அமாவாசை. அமாவாசை அப்படின்றது முன்னோர்களை வழிபாடு செய்துட்டு அவங்களுடைய ஆசைகளை பெற்று பித்ருதோஷங்கள் நீங்கி நம்ம வாழ்க்கையில வளமாக வாழணும் அப்படின்றதுக்காக உதவியாக இருக்கக்கூடிய ஒரு புனிதமான நாள். இந்த நாளில் என்னெல்லாம் செய்யலாம்னா தர்ப்பணம் செய்யலாம், தானங்கள் செய்யலாம், கடல் ஆறுகளில் நீராடலாம், முன்னோர்களுக்கு படையலிட்டு வழிபாடு செய்யலாம். இது மாதிரியான விஷயங்களை செய்யும் பொழுது ஏழு ஏழு தலைமுறை பாவங்கள் கூட போகும் அப்படின்னு நம்பப்படுது. ஸோ நீங்கள் உங்கள் வீட்டில் தை அமாவாசையில் வழிபாடுகள் செய்ய பழக்கம் இருக்கா? யாருக்காக நீங்கள் அமாவாசை வழிபாடுகள் வந்து செய்கிறீங்க உங்கள் வீட்டில் அப்படின்றதெல்லாம் மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடாத தோஷம் அப்படின்னா பித்ருதோஷம்தான். அந்த பித்ருதோஷத்தை நிவர்த்தி பண்ணக்கூடிய சக்தி இந்த தை அமாவாசைக்கு மட்டும்தான் இருக்குது. பித்ருக்களுடைய தோஷங்கள் போகணும், அவங்களுடைய சாபங்கள் வந்து போகணும் அப்படின்னா மட்டும்தான் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல செயல்கள் நடக்கும். அப்போ தான் தடைகள் எல்லாமே நீங்கும். நீங்களும் ஓரளவுக்கு வந்து ஒரு உயர்ந்த நிலையை வந்து அடைவீங்க. ஸோ அப்படிப்பட்ட இந்த ஒரு நாளை யாருமே மிஸ் பண்ணாதீங்க. அதே மாதிரி குலதெய்வ வழிபாடையும் இந்த நாளில் செய்யலாம். குலதெய்வ வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். இதை தாண்டி பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்யக்கூடிய தானமும் தர்மமும் தாங்க உங்களை வந்து தலை நிமிர்ந்து வாழ வைக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு உங்களால் முடிந்த தானங்களை வந்து செய்யுங்க. இதுதான் செய்யணும் அப்படின்ற கட்டாயம்லாம் கிடையவே கிடையாது. உங்களால் முடிஞ்சால் அன்றைய தினத்தில் ஏதாவது ஒரு உயிரினத்தினுடைய பசியாவது வந்து ஆற்றுங்க, அதுவே வந்து போதுமானதாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி செய்யும் பொழுது உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ஆன்மீக பலம் வந்து அதிகமாகும் இந்த நாளில் வழிபாடுகள் செய்யும் பொழுது. அதனால் மறக்காமல் ஞாயிற்றுக்கிழமையை நோட் பண்ணிக்கோங்க. உங்களால் முடிந்த அளவு கோயிலுக்கு போங்க, தானங்கள் செய்யுங்க. முன்னோர்கள் வழிபாடு செய்யக்கூடிய பழக்கம் இருக்குன்னா அவங்கள வழிபாடுகள் செய்யுங்க. இது மாதிரி உங்களால் முடிந்த விஷயங்களை எல்லாம் செய்யுங்க. அன்னைத்தன்னைக்கு நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் ஒன்று ஒன்றுமே பார்த்து பார்த்து செய்யணும். ஏன்னா நம்மளால் தெரிஞ்சோ தெரியாமலோ மற்றவங்களுக்கு எந்த கெடுதல்களும் நடந்துடக்கூடாது. அந்த ஒரு விஷயத்தில் மட்டும் கவனமாக இருந்துக்கோங்க. மற்றபடி எல்லாமே வந்து நடக்கக்கூடியது சிறப்பாகவே நடக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை செய்துட்டு நீங்கள் உங்களுடைய அன்றாட வேலைகளை வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. ஸோ தர்ப்பணம் யார் கொடுக்கலாம், யாரெல்லாம் கொடுக்கக்கூடாது அப்படின்றத பற்றியும், என்னெல்லாம் செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்றத பற்றியும் ஆல்ரெடி நம்மளுடைய சேனலில் நிறைய போஸ்ட் இருக்குது. அதை எல்லாமே மறக்காமல் நீங்கள் வந்து செக் பண்ணுங்கள். டைம் இருந்தால் உட்காந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நிறைய விஷயங்கள் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இப்போ வாங்க நம்ம என்ன மாதிரியான பலன்கள் தனுசு ராசி நேயர்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்றத பார்த்துடலாம். தனுசு ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம் குரு பகவான். ஸோ குரு பகவான் பார்த்தீங்கன்னா ஒரு சுபத்துவமான கிரகம். பெரும்பாலும் நல்ல விஷயங்களை மட்டுமே செய்வார். குரு அப்படின்னாலே எல்லாருக்கும் வந்து ரொம்ப சந்தோஷம்தான். சனி பகவான் அப்படின்னு சொன்னாலே எத்தனை பேர் பயந்து ஓடுறாங்களோ அதே போல் குரு பகவான் அப்படின்னா எல்லாருக்குமே வந்து ஒரு மகிழ்ச்சி, சந்தோஷம். ஏன்னா அவர் நல்லது தான் செய்வார் அப்படின்னு எல்லாரும் வந்து நம்புறது உண்டு. ஆனாலுமே அதே கிரகம் அது இருக்கக்கூடிய இடத்தை பொறுத்து பலன்களை வந்து மாறுபாடு வந்து கொடுக்கும். அப்படி பார்க்கும் பொழுது தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதத்தில் நிறைய வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். குறிப்பாக சொல்லப்போனால் இந்த மாதத்தில் முதல் பாதி வரைக்குமே சூரியன் தனுசு ராசியில தான் இருக்க போகிறாரு.
ஸோ அதனால் என்ன உங்களுக்குன்னா நிறைய தன்னம்பிக்கை கிடைக்கும், தைரியம் கிடைக்கும், உங்களுடைய தனிப்பட்ட இலக்குகளை அடையிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். ஸோ எதுனாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துடுவீங்க. அதே மாதத்தினுடைய பிற்பாதி பொங்கலுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா சூரியன் மகர ராசிக்கு வந்து போயிடுவார். ஸோ மகர ராசிக்கு சூரியன் போனதுக்கு அப்புறமா உங்களுடைய நிதிய வ நிலையாக இருக்கட்டும், பேச்சு, குடும்பம், மதிப்பு எல்லாத்துலேயுமே நீங்கள் கவனம் செலுத்தணும் கண்டிப்பாக. அதாவது சொல்லப்போனால் ஒரு பொறுப்பான வாழ்க்கையை நீங்கள் வாழணும் அப்படின்னா அதுக்கு என்னெல்லாம் செய்யணும், எப்படியெல்லாம் உங்களுடைய வாழ்க்கை முறைகளை மாற்றிக்கணும், உங்களுடைய செயல்பாடுகளை மாற்றிக்கணும் அப்படின்றத நீங்கள் சிந்தித்து செயல்படணும். பொறுப்பான வாழ்க்கைக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுங்க. அப்போ தான் உங்களுடைய வாழ்க்கையும் வந்து மாற ஆரம்பிக்கும். உறவுகளுக்குள்ள நல்ல முன்னேற்றங்களானது ஏற்படும். ஒரு சில நேரங்களில் சவால்கள் அப்படின்றது இருக்கத்தான் செய்யும். இந்த சவால்களை நீங்கள் கடந்து தான் வர வேண்டியதாக இருக்குங்க. அதனால் என்ன பண்ணணும்னா ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா ஒரு குடும்ப விஷயம் அப்படிங்கும் பொழுது அதில் எல்லாத்தையுமே நம்ம சமாளிக்கிற மாதிரி இருக்கும். எல்லாருக்காகவும் செயல்படும் பொழுது நிறைய நன்மைகள் வந்து கிடைக்கிற மாதிரி இருக்கணும்னா கண்டிப்பாக தனுசு ராசி அன்பர்கள் இந்த காலகட்டங்களில் விட்டு கொடுத்து போகணும். அதாவது உங்களுடைய குடும்பமாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், பணவரவாக இருக்கட்டும், உறவுகளாக இருக்கட்டும், எல்லாமே வந்து நீங்கள் நினைத்தது நடக்கணும் அப்படின்னா அந்த ஒரு விஷயத்துக்காக நீங்கள் ஒரு சில விஷயங்களை செய்கிற மாதிரி தான் இருக்கும், விட்டு கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். நிதி மற்றும் பேச்சு அப்படிங்கும் பொழுது எல்லாமே வந்து உங்களுக்கு அமாவாசைக்கு அப்புறமா ரொம்ப நல்லா இருக்கும். பேச்சு திறன் இன்னும் அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஸோ நிதி நிலைமையை வந்து சீரமைக்கிறதுக்கு உங்களுக்கு இந்த பேச்சு திறமை வந்து உதவியாக இருக்கும். பேசாமல் எந்த இடத்துல பேசணுமோ அந்த இடத்துல பேசணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பேசாமல் இருக்கக்கூடாது. அதே பேச வேண்டாத இடத்துல போய் பேசவும் கூடாது. ஸோ நம்மளுடைய பேச்சுக்கு அப்படின்னு ஒரு மதிப்பு இருக்குது, மரியாதை இருக்குது. நம்ம என்ன பேசுகிறோம், எப்படி பேசுகிறோம், யார்கிட்ட பேசுகிறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் மற்றவங்க நமக்கு கொடுக்கக்கூடிய மரியாதையாக இருக்கட்டும், அன்புவாக இருக்கட்டும், எல்லாமே. ஸோ அதனால் நம்மளுடைய பேச்சுக்கு ஒரு தனித்துவம் இருக்குது. அதனால் அதன்படி செயல்படுங்க. தனுசு ராசிக்காரங்க நிதானமாக வந்து பேசுங்க. அதே மாதிரி தொழில் எப்படி இருக்கும் அப்படின்னா தொழில் வளர்ச்சி நல்லா இருக்கும் தனுசு ராசிக்காரங்க. தொழில் செய்யாமல் இருக்கக்கூடியவங்களாம் தொழில் செய்யுங்க. ஏன் சொல்லப்போனால் வேலைக்கு போயிட்டு இருக்கக்கூடியவங்க கூட வேலையை நிப்பாட்டிட்டு நம்ம சொந்தமாக தொழில் செய்யலாம் அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள் உருவாகும். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு அந்த ஆர்வங்கள் உருவாகும். சும்மாவே இருக்கக்கூடாது, ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படின்ற மாதிரி தன்னம்பிக்கை அதிகரிக்கும். ஏதாவது செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா தாராளமாக செய்யலாம். ஏன்னா புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைய உருவாக போகுது. தொழில் சார்ந்த முடிவுகளை நீங்கள் எடுக்கும் பொழுது மட்டும் கவனமாக இருங்க. ஏன்னா ஒரு சிலருக்கு என்ன செய்யணுன்ற ஆர்வம் இருந்தாலும் அதை எப்படி செய்யணும் அப்படின்ற மாதிரி தெரியாது. அதனால் வீட்டில் இருக்கக்கூடியவங்களோட கலந்து ஆலோசிச்சுக்கோங்க. உங்களுக்கு எது சரியானதோ அதை தேர்ந்தெடுத்து அதன் வழியில் நீங்கள் போகும் பொழுது தான் உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். இந்த காலகட்டங்களில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயங்களில் ரெண்டு அப்படின்னா ஒன்று வந்து குடும்ப உறவுகள் தாங்க.
ஏன்னா உறவுகளுக்குள்ள பிரிவு அப்படின்றது அதிகமாகவே இருக்கும். ஜனவரி பதினாறுக்கு அப்புறமாவே உங்களுக்கு கொஞ்சம் சரியில்லை. ஜனவரி பதினாறுலேருந்து பிப்ரவரி இருபத்தி மூணாம் தேதி வரைக்குமே பார்த்து கவனமாக தான் இருக்கணும். ஏன்னா இதுக்குள்ளேயே உங்களுடைய குடும்பத்தில் அமைதி வந்து கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த அமைதியை காக்கிறதுக்கான முயற்சிகளை நீங்கள் அதிகமாக எடுக்கிற மாதிரி இருக்கும். அதனால் பார்த்து கவனமாக இருங்க. ஸோ அதே மட்டும் இல்லாமல் தொழில் சார்ந்த விஷயங்கள், நிதி முடிவுகள் இதெல்லாம் வந்து எடுக்கிறீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. அதாவது எல்லாத்துலேயும் கவனமாக இருந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பிரச்சனையே எதுவும் இருக்காது. ஸோ அதனால் கவனம் இருக்கணும். பண வரவெல்லாம் ரொம்ப நல்லாவே இருக்கும். ஆனால் தேவையில்லாத அலைச்சல் உங்களுக்கு வந்து ஏற்படும். சுக்கிரனுடைய சஞ்சாரம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய மனசில் இருந்துகிட்டு இருக்கக்கூடிய அந்த குழப்பத்தை நீக்கி உங்களுக்கு நிம்மதியை வந்து கொடுக்க ஆரம்பிக்கும். கண்டிப்பாக கடன் பிரச்சனையும் தீர ஆரம்பிக்கும். ஸோ நீங்கள் வந்து கவலைப்பட வேண்டாம். சூரியனுடைய சஞ்சாரம் ஏற்கனவே ஒரு செயல் செய்திருப்பீங்க இல்லையா, அதை நினைத்து வருத்தப்படக்கூடிய நிலைக்கு கொண்டு வந்து விடுவார். நல்லா பார்த்து கவனமாக இருக்கணும். மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான விஷயங்கள் வந்து நடக்கிறதுக்கு கொஞ்சம் டிலே ஆகும். பொறுமையாக இருங்க. பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது நடக்கும். பெரும்பாலும் இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறதுக்கு இந்த ஜனவரி மாதத்தில் நீங்கள் சித்தர்களை வணங்கிட்டு வாங்க. உங்களுக்கு ஏற்படக்கூடிய போட்டிகள் வந்து குறையும். மனசுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும், அமைதி கிடைக்கும், எதிர்பார்ப்புகளும் வந்து நிறைவேற ஆரம்பிக்கும். இந்த பதிவில் நிறைய தகவல்களை தனுசு ராசி நேயர்களே நீங்கள் பார்த்து தெரிஞ்சுட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கட்டாயமாக பதிவு பிடிச்சிருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களோட மற்றும் ஒரு தலைப்பில் சந்திக்கலாம்.